NEET தேர்வு வந்தது பார்த்தீங்களா, அந்த NEET தேர்வில் வெற்றி அடையணும்னு சொல்லிலாம் யாகம் பண்ணியிருக்கேன். NEET தேர்வுன்ட்டு இருக்குது இல்லையா, அதுதானே அந்த முடி படிப்பு முடித்த உடனே அதை எழுதுனா தானே அந்த டாக்டருக்குன்னு போக முடியும் அப்படின்னுவாங்க. அதுக்கே யாகம் செய்திருக்கேன் நான். அந்த யாகத்தை இப்போ பார்க்குறதெல்லாம் அது அது சம்பந்தமான யாகம் தான் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள். இதெல்லாம் அந்த NEET தேர்வுக்காக பண்ணின ஒரு யாகம் தான் இது. ஆக மருத்துவம் சார்ந்து உள்ளதுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு யாகத்தை நல்ல தகுந்த வல்லுநர்களை வச்சு நீங்கள் செய்யுங்க. இது வந்து முழுக்க முழுக்க மருத்துவர்கள் மட்டும்தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறோன்னு வச்சிங்களேன், அதுவும் மருத்துவம் சார்ந்த ஒரு விஷயம் செய்யலாம். இதே யாகம் பண்ணிங்கன்னா மெடிக்கல் ஷாப் டெவலப்மெண்ட்டு இந்த மாதிரி விஷயம் இருக்கும். இப்போ இந்த நர்ஸ்லாம் இருக்காங்க பாருங்கள், தமிழில் கூட செ செவிலியர்களை ஏதோ சொல்கிறாங்க பாருங்கள், அந்த அவங்க கூட இதை மாதிரி யாகம் செய்துக்கலாம் அவங்களுடைய பலத்தை பெருக்கிக்கிறதுக்கு. அப்புறம் கெமிக்கல் கம்பெனி, இந்த மருந்தெல்லாம் செய்கிற கம்பெனி இருக்குது பாருங்கள், அவங்களும் இந்த யாகத்தை செய்துக்கலாம். ம மருந்து செய்கிற கம்பெனி, மருந்து செய்கிற டேரக்டர்ஸு, இல்லை அதோடைய கம்பெனி ஓனர்ஸு. அதாவது நமக்கு எப்படின்னா வெறும் டாக்டருங்கள்னு மட்டும் எடுக்காமல் அதை சார்ந்து எதெல்லாம் இருக்கோ, மருந்து செய்கிற கம்பெனியாக இருக்கட்டும், அதில் வேலை செய்கிறவர்களாக இருக்கட்டும், அந்த ம அந்த அந்த மிஷின்லாம் இருக்குது பாருங்கள், அந்த உடம்புக்கு ஏதோ அந்த ஆக்சிஜன் இதெல்லாம் மிஷின், இதெல்லாம் செய்கிற கம்பெனியாக கூட இவங்க செய்யலாம். ஏன்னா அதெல்லாம் சேர்ந்து ஒரே கலவை தான் இது. இந்த யாகம் செய்யும்போது அது பிரதிபலிக்கும், வளரும்.